அனைவருக்கும் வணக்கம். இசைத் தென்றல் பகுதி 2க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து பகுதி 1ல் விஜயபாஸ்கர் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த பகுதிக்கு நான் போகிறதுக்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். என்னுடைய சேனலில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் 100க்கு 99% கரெக்டான விஷயங்கள் மட்டும்தான் நான் இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். ஒரே ஒரு சோர்ஸ் மட்டும் வச்சுட்டு நான் எதையுமே பேச மாட்டேன். பல சோர்ஸில் பார்த்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்ன ஆசை அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கெல்லாம் தெரியணும். அதுதான் என்னுடைய நோக்கம். யாரையும் உயர்த்தி பேசுறதுக்கோ யாரையும் தரம் தாழ்ந்து பேசுறதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. அந்த காலத்தில் அந்த சூழ்நிலையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ரசிகர்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த சேனல் நடத்திட்டு இருக்கேனே தவிர, இந்த சேனல் மூலமாக ஒருத்தரை உயர்த்தி பிடிக்கிறது, ஒருத்தருடைய திறமையை குறைவாக மதிப்பிடுறது அதெல்லாம் கிடையாது. நான் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே யதார்த்தமாக அந்த டைமில் நடந்த விஷயங்கள் மட்டும்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பாடல்களில் எனக்கு வந்து முன்பெல்லாம் சந்தேகம் வரும். அப்படி வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, புலவர் புலமை பித்தன், முத்துலிங்கம் இவங்ககிட்டலாம் ரெஃபர் பண்ணி நான் பாடல்கள் கொடுத்த காலங்களும் உண்டு. ஸோ நான் கொடுக்கக்கூடிய விஷயம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னுடைய நோக்கமே தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. சினிமா ரசிகர்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் செய்த விஷயங்கள் கரெக்டாக போய் சேரணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை. இப்போ இன்னைக்கு என்னென்ன பாடல்னு பார்ப்போம். 1970களில் மிகவும் பிஸியாக இருந்தார் jesudas. அவருக்கு பல நல்ல பாடல்களை கொடுத்தார் விஜயபாஸ்கர். அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாலை சூடவான்னு ஒரு படம். இந்த படத்துக்கு கதை எழுதியது வந்து வெண்ணிறாடை மூர்த்தி. இதில் jesusதாஸ்க்கு வந்து ஒரு அருமையான பாடலை கொடுத்திருப்பாரு. இந்த படம் மாலை சூடவா வந்து கமலஹாசனும் கன்னட மஞ்சுளாவும் நடித்த ஒரு திரைப்படம். இதில் jesudas பாடிய இனிமையான பாடல் யாருக்கு யார் சொந்தம் நான் சொல்லவா, எனக்கென்றும் நீயே சொந்தம் மாலை சூடவாங்கிற ஒரு இனிமையான பாடல்.
யார் சொந்தம் நான் சொல்லவா,
மோகம் 30 வருஷம்னு ஒரு படம், கமலஹாசனும் சுமித்ராவும் நடித்த படம். இதில் வந்து கமலஹாசனுக்கு மறக்க முடியாத ஒரு பாடல், கவிஞர் கண்ணதாசனுடைய சொல்லாட்சிக்கு மிக சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த படம் இந்த பீரியட்லாம் வந்து jesusதாஸ்க்கு ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். ஏன்னா அவர் தமிழ்லையும் பிஸியாக இருந்தார், ஹிந்திலையும் பிஸியாக இருந்தார், மாறி மாறி சென்னைக்கும் பாம்பேக்கும் பறந்துட்டு இருந்தார். அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு இனிமையான பாடலை விஜயபாஸ்கர் கொடுத்திருப்பாரு. எனது வாழ்க்கை பாதையில் எரியும் இரண்டு தீபங்கள், எண்ணெய் இல்லை ஒன்றிலே எண்ணெய் இல்லை ஒன்றிலே, ஒரு அருமையான பாடல்.
எனது வாழ்க்கை பாதையில் எரியும் இரண்டு
உறவு சொல்ல ஒருவன், பத்மபிரியா முத்துராமன் நடித்த திரைப்படம். இந்த படத்தில் வந்து jesusதாஸ்க்கு ஒரு இனிமையான பாடலை கொடுத்திருப்பார் விஜயபாஸ்கர். இந்த பாடல் வந்து jesusதாஸுக்கு மிகவும் புகழை வாங்கி தந்த ஒரு பாடல். மோகன புன்னகை ஊர்வலமே அப்படிங்கிற ஒரு மென்மையான பாடல் jesudas இந்த படத்தில் பாடியிருப்பார்.
மோகன புன்னகை
தமிழ் படங்களில் இடம்பெறக்கூடிய இஸ்லாமிய பாடல்கள் வந்து எப்பவுமே ஹிட் ஆகக்கூடிய பாடல்கள் தான். இது வந்து பாவ மன்னிப்பு காலத்திலேருந்தே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். விஜயபாஸ்கரும் தன்னுடைய பங்குக்கு ஒரு இஸ்லாமிய பாடலை கொடுத்திருப்பாரு. ஆடுபுலி ஆட்டம் படத்துல எஸ்பிபி எல்ஆர் அஞ்சலி குரல்ல அந்த பாடல் வானுக்கு தந்தை எவனோ மண்ணுக்கு மூலம் எவனோங்கிற பாட்டு, இந்த பாட்டு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டாக விளங்கியது.
அவனுக்கு தந்தை எவனோ மண்ணுக்கு மூலம் எவனோ யாவுக்கும் அவனே எல்லை.
மயங்குகிறாள் ஒரு மாது படத்துல எஸ்பிபிக்கு ஒரு இனிய பாடல் கொடுத்திருப்பாரு, சம்சாரம் என்பது வீணை சந்தோஷம் என்பது ராகம்னு. அதே படத்துல ஜேசுதாஸுக்கு ஒரு இனிமையான பாட்டு கொடுத்திருப்பாரு. முத்துராமனுக்கு எஸ்பிபி ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, அதே முத்துராமனுக்கு jesudas ஒரு இனிமையான பாட்டை பாடியிருப்பாரு. வரவேண்டும் வாழ்க்கையில் வசந்தம் அப்படிங்கிற அந்த பாட்டு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டானது.
வர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம், அது தர வேண்டும் வளர்க்கா.
தமிழில் வாணி ஜெயராம் இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே கன்னட படத்தில் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார் விஜயபாஸ்கர். கசரினா கமலா அப்படிங்கிற படம் தான் வாணி ஜெயராம் பாடிய முதல் படம் கன்னடத்தில். அதுக்கு பிறகு தான் அவர் வந்து தமிழில் பாடுறாங்க. ஃபஸ்ட்டு குட்டியில் பாடியிருப்பாங்க ஹிந்தியில், அடுத்தது வந்து கன்னடத்தில் விஜயபாஸ்கர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்புறம் தான் அவங்க வந்து தமிழ்லேயே பாட்டு பாடுறாங்க. மயங்குகிறாள் ஒரு மாதத்தில் ஒரு நல்ல பாட்டை வந்து வாணி ஜெயராம் கொடுத்திருப்பாரு விஜயபாஸ்கர். கதாநாயகி வந்து தன்னுடைய நிலையை நினைச்சு வருந்தி பாடக்கூடிய ஒரு பாடல். ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம் இரண்டுக்கும் நடுவே அழகிய கலைமான்கிற பாட்டை வாணி ஜெயராம் அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க.
ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம், இரண்டுக்கும் நடுவே.
அருணாசலம் தொடர்ந்து விஜயபாஸ்கருக்கு பல நல்ல வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருந்தார். மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கு வந்து தன்னுடைய கணவரையே கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய தங்கை, இப்படி ஒரு கதை. படத்தின் பேர் காலங்களில் அவள் வசந்தம். இதுல வாணி ஜெயராமுக்கு ஒரு இனிமையான பாட்டை கொடுத்திருப்பார் விஜயபாஸ்கர். பாடும் வண்டை பார்த்ததுண்டா மாலை அணிந்த என் மாப்பிள்ளை. இந்த படம் வந்த டைம்ல இந்த பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு.
பாடும் வண்டே பார்த்ததுண்டா மாலை அணிந்த என்
காலங்களில் அவள் வசந்தம் படத்திலேயே வாணி ஜெயராமுக்கு இன்னொரு நல்ல ஒரு பாடலை கொடுத்திருப்பார் விஜயபாஸ்கர். இது ஒரு திருமண பாடல். நம்ம எத்தனையோ திருமண பாடல்களை கேட்டிருப்போம். அந்த வரிசையில இந்த பாடலும் வந்து ஒரு ஹிட் பாடல், மணமகளே உன் மணவரை கோலம்.
மணமகளே உன் மணவரை கோலம் நாளை வருகின்றது.
தொடர்ந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு வாய்ப்பளித்து வந்த கே பாலச்சந்தர் விஜயபாஸ்கருக்கு 1978 ஒரு வாய்ப்பளித்தார். படத்தோட பேரு வந்து தப்பு தாளங்கள். வாழ்க்கையை வந்து ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கூடிய ஒரு கதாநாயகனோட மனநிலையை விளக்கும் ஒரு பாடல். அட என்னடா பொல்லாத வாழ்க்கைங்கிற பாட்டு. படத்தோட பேர் தான் தப்பு தாளங்களே தவிர விஜயபாஸ்கரோட தாளத்துல தப்பே இல்லை. படத்துல எல்லா பாடல்களுமே ஹிட் பாடல்கள்.
என்னடா பொல்லாத வாழ்க்கை.
யார நினைச்சு நம்ம
விஜயபாஸ்கர் கன்னடத்தில் கொடிகட்டி பறந்தாலும் தமிழை தனக்குன்னு தனியாக ஒரு இடத்த தக்க வச்சு கொண்டார். அவர் இசையமைத்த படங்கள் வந்து வெறும் 18 படங்கள் தான் தமிழில். ஆனால் அதில் வந்த பாடல்கள் பல பாடல்கள் அருமையான பாடல்கள். அந்த பாடல்கள்லாம் என்றைக்குமே தென்றலாக வீசிக்கிட்டே தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.